பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எனது பெயர் எம் மதன்குமார். நான் தலித் மனித உரிமைகள் பாதுகாப்பு கூட்டமைப்போட மாநில தலைவர். இந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காகன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுல நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, பர்கூர் சட்டமன்ற திமுக எம்எல்ஏ திரு மதியழகன் என்பவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அக்காலபுரம் கொத்தப்பெட்டா வருவாய் கிராமத்திற்கு வருவாய் கிராமத்தில் மலை, குன்று, பாறை ஆகிய கனிம வளங்கள் மிக்க இடங்களை முறைகேடாக பட்டா மாற்றம் செய்து பத்திரப்பதிவு செய்து அவரது பெயரில் அவரது பெயரிலும் அவரது மனைவி, மகள், மகன் பெயரிலும் பத்திரப்பதிவு செய்து வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இதை முறையாக ஆய்வு செய்து கனிம வளங்களுக்கு கொள்ளையடித்த மலை மலை குன்றுகள் எல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருந்தேன். அந்த மனுவை முறையை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லை. கலெக்டர் வருவாய்த்துறையும் சரி, கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் சரி, வருவாய்த்துறையும் என் முறையை என்ன என்கொயரி பண்ணல, சம்மன் பண்ணல. நான் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லை. இது சம்பந்தமா நான் அன்னைக்கே இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரியில பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமா நான் கொடுத்த மனுல என்ன சொல்லியிருந்தோம் அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தினதுக்கு உடனே இவர் மதியழகன் என்ன சொல்ல பண்ணாருன்னா, நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி என் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து சரியா பண்ணியிருக்கேன், இந்த ஆஹ் நான் புகார்ல சொன்ன மலை குன்றெல்லாம் வந்து கரெக்டாக தான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா இந்த இதை வந்து முறைகேடா என்னை வந்து மிரட்டி ஆஹ் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கொடுத்து காட்டின வீடியோவெல்லாம் மிரட்டியோ போன் மூலியமோ என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் வந்து இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுற, அப்படி நான் பிளஸ் இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு மிரட்டணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏழாம் தேதி என் மீது வழக்கு பதிவு போடுறாங்க கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்துல. ஏழாம் தேதி வழக்கு பதிவு பண்ணி பதினேழாம் தேதி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு என்கொயரி என்கொயரி பண்றாங்க. என்கொயரியில் நடந்த சொல்றேன், நான் சொல்றதை விட்டு போட்டு அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கினாங்க எழுதிக்கினாங்க அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். இதுல முக்கியமா என்ன என்ன சொல்றேன்னா, அவர் வந்து அந்த புகார்ல என் மீது கிருஷ்ணகிரி காவல் நிலையத்துல கொடுத்த புகார்ல குறிப்பிட்ட எந்த ஆவணமும் அவர் தேர்தல் பிராமண பத்திரத்துல குறிப்பிட குறிப்பிடல. அதுக்குண்டான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. இது சம்பந்தமா இன்று தேர்தல் ஆணையர் சந்திச்சு பர்கூர் சட்டமன்ற உ- உறுப்பினர் ப- மதியழகன் அவர் எம்எல்ஏ வந்து பணி பணி தகுதி நீக்கம் செய்யணும், அவர் மேல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம். அவங்க ஃபர்தரா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை தான் முறையை விசாரிங்க விசாரிங்க விசாரிங்கன்னு சொல்லி கேட்கறாங்கன்னா அதை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, விசாரணை எது பண்ணாலும் இவர் ஏன் இது தேர்தல் கமிஷன்ல இருந்து ஏன் மறைச்சிருக்கிறாரு? எப்படி தேர்தல் கமிஷன்ல மறைச்சிட்டு எப்படி அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா வந்திருக்காரு? இதை எப்படி அந்த அரசு வந்து தமிழக அரசு வந்து எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது? இந்த விஷயம் வந்து இந்த ஒரு ஒன்றரை மாசமா போயிட்டு இருக்குது.
சார், இந்த பிரச்சனையை ஏமாற்ற தலித் அமைப்பு உங்களுக்கு ஆதரவு தராம அமைதியா இருக்காங்க. ஏன் கேட்கலாம்?
இல்ல, அது வந்து இப்போ இந்த மாதிரி இப்போ இப்போ
வெளியே எடுத்துட்டு போகும்போது தடிப்பு வழங்குற போராட்டம் அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு
முன்னே நாங்கள் ஏப்ரல் பதினாறு வந்து என் கூட கலந்துக்கு இந்த போராட்டத்திற்கு சென்னையில பெரிய லெவலில் போராட்டம் பண்ண போறாங்க. தமிழக அரசு வந்து முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டம் சென்னையில பெரிய லெவலில் அனைத்து தமிழகத்தை ஒருங்கிணைச்சு ஏப்ரல் பதினாறு ஒருங்கிணைச்சு சென்னையில பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க போராட்டங்களா.
ஆர்ப்பாட்டம் போற இப்ப த- கடைசியா சார், கடைசியா வந்து தமிழக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன ஒரு கோரிக்கை வைக்கணும்னா, இவருடைய வந்து சட்டமன்ற உறுப்பினர் ப- பதவியை வந்து எம்எல்ஏ பதவி வந்து தகுதி நீக்கம் செய்யணும். அவர்கிட்ட இரு- அவர் முறைகேடா பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்கிற நிலமெல்லாம் ரெக்கவரி பண்ணணும். இவர் மேல சிபிஐ வழக்கு கொண்டு வரணும். இந்த நிலைமை இப்படி பண்ணி வச்சிருக்காருன்னா இன்னும் எவ்வளவு நிலம் அவர்கிட்ட இப்ப இருக்கும், வேற எல்லாம் வே- வேற என்னென்ன நிலத்தை அந்த மாதிரி முறைகேடா பண்ணி வச்சிருக்காருன்றதுக்கு சிபிஐ சிபிஐ என்கொயரி எனக்கு வேணும். பிளஸ் எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பா அதுல வ- வ- தலையிட்டு அதை முறையா ஆய்வு பண்ணி அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும். இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு திமுக அரசு வந்து சப்போர்ட் பண்ணணுன்றதை நாங்க கேட்டுக்கிறோம். எங்க அமைப்பு மூலியமா நாங்க கேட்டுக்கிறோம்.